உலகம் யாவையும் தாமுள வாக்கலும் நிலை பெருத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடை யாரவர் தலைவர் அன்னவருக்கே சரணாங்களே என்ற கடவுள் வாழ்த்தோடு இன்றைய நிகழ்ச்சியை தொடர்கிறோம்.
பூசா வேளாண் செய்திகள்.
அனைவருக்கும் எங்களது உளம் கனிந்த வணக்கங்கள்.
Vanakkam, Anubana Vyavasaya Perumakalai. A very good morning. I would like to welcome each one of you from Indian Agriculture Research Institute. Indian Agriculture Research Institute is country's premier institute for agriculture research, education and extension. Through our program Pusa Samachar, we try to take the technologies and knowledge to farmers. I would like to request all the farmers friend to kindly watch Pusa Samachar and take the advantage of the knowledge and the technological innovations which are taking place in Indian Agriculture Research Institute. Pongal Valathukal.
அன்பார்ந்த தமிழக விவசாய பெருமக்களே, விவசாயம் சார்ந்த தொழில் புரியும் பெருமக்களே, வேளாண் ஆராய்ச்சி, கல்வி, விரிவாக்கத் துறைகளில் பணிபுரியும் அன்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபது ஏப்ரல் ஒன்னாம் தேதி முதல் பூசா வேளாண் செய்திகள் தமிழில் தொடர்ந்து ஒளிபரப்பாகி வருகிறது. உங்கள் ஆதரவால் இப்பணி நன்றாக நடைபெற்று வருகிறது. இச்செய்தி தொகுப்பினை தொடர்ந்து பார்த்து பயன்பெறுமாறு அனைவரையும் வேண்டி கேட்டுக் கொள்கிறேன். அனைவருக்கும் எனது இனிய பொங்கல் நல்வாழ்த்துகள்.
விவசாய பெருமக்கள் அனைவருக்கும் எங்களது இனிய பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள்.
இன்றைய நிகழ்ச்சியில் இடம்பெறும் தொகுப்புகள்: பொங்கல் ஓர் சிறப்பு பார்வை, முள்ளங்கியின் தோட்டக்கலை வகைகளும் அதன் விதை தொழில்நுட்பமும், குட்டி குறுஞ்செய்திகள்.
தற்பொழுது பொங்கல் திருநாளை ஒட்டி உழவர் திருநாள் பற்றியும் பொங்கல் சிறப்பு பற்றியும் ஒரு கண்ணோட்டத்தை தற்போது காணலாம்.
உழவனை போற்ற வருகிறது திருநாள், ஆதவனை போற்ற உதிக்கிறது திருநாள், மாடுகளை போற்ற துள்ளி வருகிறது திருநாள், உலக மக்கள் கூடி ஒன்றிணைய வருகிறது பொங்கல் திருநாள் என்ற பொங்கல் வாழ்த்தோடு இப்பொங்கல் திருநாளின் சிறப்பியல்புகளை பற்றி விரிவாக எடுத்துரைக்கின்றேன். இப்பொங்கல் விழாவானது தமிழக மக்களால் கொண்டாடப்படும் ஒரு முக்கிய பண்டிகையாகும். இப்பொங்கல் விழாவை தமிழர்கள் தேசிய விழாவாகவும் கருதுகின்றனர். பொங்கலை தமிழர்கள் சமயங்களை கடந்து கொண்டாடும் விழாவாகவும் உள்ளது. இப்பொங்கல் பண்டிகையானது தமிழ்நாடு மட்டுமல்லாமல் கர்நாடகா, ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா போன்ற தென்னிந்திய மாநிலங்களில் மகர சங்கராந்தி என்ற பெயரிலும் கொண்டாடப்படுகின்றது. அது மட்டுமல்லாமல் இந்தியாவின் வடகிழக்கு மாநிலமான அசாம் மாநிலத்தில் மகாபிகு என்ற பெயரிலும், பஞ்சாப் மாநிலத்தில் லோரி என்ற பெயரிலும், பீகார் மற்றும் ஜார்க்கண்ட் மாநிலத்தில் கிச்சடிப்பாவு என்ற பெயரிலும் கொண்டாடப்படுகின்றன. இப்பொங்கலின் சிறப்பியல்புகளை பற்றி பண்டைய இலக்கியங்களான நற்றிணையில் தைத்திங்கள் தன்கயம் படி என்றும், தைத்திங்கள் தண்ணிய தரினும் என்று குறுந்தொகையிலும், தைத்திங்கள் தன்கயம் போல் என்று புறநானூற்றிலும், தைத்திங்கள் நீராடி தலைப்படுவாயோ என்ற கலித்தொகையிலும் கூறப்படுகின்றது. இப்பொங்கல் திருநாளின் சிறப்பு மிக முக்கியமான சிறப்பு இயல்பு என்னவென்றால், உழவர்கள் மழையின் உதவியால் ஆடி மாதம் முதல் உழைத்து சேர்த்த நெல் கதிர்களை மார்கழியில் வீட்டிற்கு கொண்டு வந்து தம் உழைப்பின் பயனை நுகரத் தொடங்கும் திருநாளே தைப்பொங்கல் திருநாள் என்பதாகும்.
பொதுவா முள்ளங்கிய மலை பிரதேசங்களிலேயும் வெப்பமண்டல பகுதிகளிலேயும் உற்பத்தி செய்வாங்க. இதுல வெப்பமண்டல பகுதியில உற்பத்தி ஆகிற முள்ளங்கில இருந்து எப்படி நம்ம விதையை உற்பத்தி செஞ்சு விவசாயிகளுக்கு எடுத்து செல்வது என்பதை பற்றி நமக்கு விரிவாக எடுத்துரைக்க வருகிறார் தோட்டக்கலை விஞ்ஞானி முனைவர் இரா செல்வகுமார் அவர்கள்.
விவசாயிகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது முள்ளங்கியில் எப்படி விதை உற்பத்தி பண்ணுறது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். முள்ளங்கியை பொறுத்த மட்டும் ரெண்டு விதமாக பார்க்கலாம். ஒன்று ஆசியா முள்ளங்கிகள், இன்னொன்று ஐரோப்பிய முள்ளங்கிகள். ஐரோப்பிய முள்ளங்கிகள் எல்லாமே நிறையா நிறங்களில் காணப்படும். இன்னொன்று அதோடைய உருவங்கள்னு பார்த்தோம்னா வந்து உருண்டையாகவும் இருக்கும், சின்னதுலேருந்து பெரிய வடிவுகளில் இருக்கும். அதே மாதிரி காரத்தன்மை அதிகமாக இருக்காது. சிகப்பு நிறத்துலையும் இல்லை இளஞ்சிவப்பு நிறத்துலையும் காணப்படக்கூடிய முள்ளங்கிகள் தான் ஐரோப்பிய முள்ளங்கிகள்னு நம்ம சொல்லுவோம். அதே மாதிரி ஐரோப்பிய முள்ளங்கிகள் வந்து அதோடைய வேர்ப்பகுதிகள் வந்து கூர்மையாக இருக்காது. இந்த ஆசியாவில் உள்ள முள்ளங்கிகள் எல்லாமே வந்து அதிகமான காரத்தன்மையோடு இருக்கும். அதோட மட்டும் இல்லாமல் அழுக்கு படிந்த வெள்ளை நிறமாக காணப்படும். இந்த முள்ளங்கிகள் வந்து அதோடைய வேர்ப்பகுதிகள் வந்து ரொம்ப பெருசாகவே இருக்கும். இந்த முள்ளங்கிகள் வந்து பெரும்பாலும் நம்ம வந்து வெப்பமண்டல பகுதிகளில் வந்து நம்ம வந்து சாகுபடி செய்யலாம். இப்போ நம்ம வெப்பமண்டல முள்ளங்கிகளில் வந்து நம்ம விதை உற்பத்தி வந்து வெப்பமண்டலத்தில் தான் பண்ண முடியும். அதே ஐரோப்பியாவில் உள்ள முள்ளங்கிகளை வந்து நம்ம வந்து மலைப்பகுதிகளிலையும் உயரமான பகுதிகளில் மட்டும்தான் நம்ம விதை நிறுத்தி பண்ண முடியும். இதில் நம்ம விதை உற்பத்தி பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான பகுதி. நம்ம முள்ளங்கியை பொறுத்த மட்டும் முள்ளங்கியில் வந்து நம்ம சாப்பிடக்கூடிய பகுதி வேர் பகுதி தான். ஸோ வேர் பகுதியை நம்ம வந்து அறுவடை பண்ணதுக்கப்புறம் விதை நிறுத்தி யாரும் பண்ணுறதில்ல பெரும்பாலும். பட் நம்ம சாப்பிடக்கூடிய முள்ளங்கி வகைகள் எதெல்லாம் என்ன மாதிரியான வடிவங்கள்லையும் நிறத்தில் இருக்கணுமோ அந்த மாதிரி முள்ளங்கிகளை வந்து நம்ம வந்து தரம் பிரிக்கணும். அந்த தரம் பிரிக்கப்பட்ட முள்ளங்கிகளை வந்து நம்ம என்ன பண்ணணும்னா வந்து தண்ணியில் வந்து போட்டுறணும். தரம் பிரித்த அந்த முள்ளங்கிகள் வந்து ஒரே மாதிரியான வடிவங்களையும் நிறத்துல இருக்கணும். இந்த மாதிரி தரம் பிரிக்கப்பட்ட முள்ளங்கிகளை வந்து நம்ம வந்து ஒரு பெரிய பாத்திரத்திலையோ இல்லை ஒரு பெரிய தொட்டிகள்லையோ வந்து அந்த நம்ம தரம் பிரித்த முள்ளங்கிகளை வந்து தண்ணிக்குள்ள போட்டுறணும். தண்ணிக்குள்ள போட்ட அந்த முள்ளங்கிகள் வந்து எந்தெந்த முள்ளங்கிகள்லாம் வந்து தண்ணியில மிதக்குதோ அந்த முள்ளங்கிகள்லாம் எடுத்துடணும். ஏன்னா அந்த முள்ளங்கிகள் வந்து நமக்கு தரமான விதைகளையோ தரமான பூக்களையோ கொடுக்காது. ஏன்னா அந்த மிதக்கக்கூடிய முள்ளங்கிகளுக்கு உள்ள வந்து நல்ல காற்று பகுதிகள் உள்ள மாதிரியும் நிறைய வந்து இடைவெளி பகுதிகளும் அந்த முள்ளங்கிகள்ல அதிகமாக இருக்கிறதுனால அந்த முள்ளங்கிகள் எல்லாமே மிதக்கும். அதனால அந்த மிதக்கக்கூடிய முள்ளங்கிகளை எல்லாமே எடுத்து நம்ம வந்து அதை வந்து நம்ம வந்து விதை நிறுத்திக்கு உற்பத்தி பண்ணக்கூடாது. எந்தெந்த முள்ளங்கிகள்லாம் வந்து அந்த தண்ணியில வந்து கீழே போய், அதாவது அடியில் இருக்கக்கூடிய முள்ளங்கிகளை மட்டும் நம்ம எடுத்துட்டு இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா தரம் பிரிக்கப்பட்ட முள்ளங்கிகளை வந்து நம்ம வந்து எடுத்துக்கிறணும். இந்த தரம் பிரிக்கப்பட்ட முள்ளங்கிகளில் மேற்புறத்தில் இந்த பசு நிறத்தில் மட்டும் வச்சுக்கிட்டு கீழ்ப்புறத்தில் வந்து நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துடணும். இந்த இந்த விஷயம் நம்ம ஏன் பண்ணுறோம் அப்படின்னா, நீங்கள் வந்து இப்போ இந்த முள்ளங்கி எடுத்துக்கிட்டோம்னா முள்ளங்கி வந்து ஈராண்டு பயிர். ஈராண்டு பயிர் அப்படிங்கிறது வந்து முதல் வருடம் வந்து நமக்கு வந்து வேர்ப்பகுதியும் இரண்டாம் வருடம் வந்து பூக்களும் வரும். நம்ம வந்து வேர் மட்டும் நமக்கு தேவைப்படுறதுனால நம்ம தே வேரை வந்த உடனே நம்ம வந்து அதை வந்து பிடுங்கி நம்ம சாப்பிட்றதுக்கு பயன்படுத்துகிறோம். ஆனால் நம்ம விதை நிற்பத்திக்கு பண்ணும் பொழுது ரெண்டாவது வருடம் தான் நம்ம வந்து அதோடைய பூக்கள் வரும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். அது ரெண்டாவது வருஷம் வரைக்கும் நம்ம வெயிட் பண்ண முடியாது. அப்படிங்கிறதுனால இது வந்து ஒரு தொழில் புதிய தொழில்நுட்பம். இதை ஏன்னா இந்த நம்ம கீழ்ப்பகுதிகளை வந்து நம்ம வந்து எடுத்துட்டோம் அப்படின்னா இந்த தாவரத்துக்கு அழுத்தம் ஏற்பட்டு அது வந்து ஏற்கக்கூடிய இங்கே மேலே உள்ள பகுதிகளில் வந்து அந்த கார்போஹைட்ரேட் இருக்கக்கூடிய அந்த பகுதிகள் வந்து தாவரம் வந்து மறுபடி வளர்ச்சி அடைந்து அது வந்து இனப்பெருக்கத்துக்கான அடி, அதாவது அது பூக்கள் தரக்கூடிய நிலையை நோக்கி வந்து அது எடுத்து செல்லும். இப்போ மேல் பகுதியில் உள்ள அந்த கார்போஹைட்ரேட்லாம் அது பயன்படுத்தப்பட்டு மேலே உள்ள பகுதிகள் வந்து மறுபடியும் என்ன பண்ணுங்கன்னா வந்து அது பூக்கள் வர ஆரம்பிக்கும். அந்த மேலே உள்ள பகுதிகள் வந்து பயன்படுத்தப்பட்டு அதுல இருந்து பூக்கள் வந்து அந்த பூக்களில் வந்து நம்ம வந்து என்ன பண்ணலாம்னா வந்து மகரந்த சேர்க்கை நம்ம செய்யலாம். மகரந்த சேர்க்கையும் செய்யலாம், இல்லை வந்து நம்ம வந்து தன் மகரந்த சேர்க்கையும் நம்ம செய்யலாம். முள்ளங்கியை பொறுத்த மட்டும் முள்ளங்கி வந்து இது வந்து ஒரு அயல் மகரந்த சேர்க்கை மட்டும் தான் நடக்கும். நம்ம வந்து செயற்கையாக நம்ம வந்து தன் மகரந்த சேர்க்கையும் நம்ம செஞ்ச செய்யறது மூலமாக நமக்கு வந்து விதைகள் வந்து நம்ம தரமாகவும் அதிகப்படியான விதைகள் வந்து நமக்கு கிடைக்கும். ஆசியாவில் உள்ள முள்ளங்கிகளையோ ஐரோப்பிய வகை முள்ளங்கிகளையோ நம்ம எடுத்து அதை தண்ணிகளை போட்டு தண்ணிகளிலிருந்து எடுத்து நம்ம வந்து ஒரு தரம் பிரிக்கப்பட்ட முள்ளங்கி வகைகளை மட்டுமே எடுத்துக்கிட்டு அந்த தரம் பிரிக்கப்பட்ட முள்ளங்கிகளை மேற்பகுதிகளை மட்டும் வச்சுக்கிட்டு கீழ்ப்பகுதியை வந்து கட் பண்ணி தூக்கி போட்டுட்டு மேலே உள்ள பகுதியை மட்டும் நம்ம என்ன பண்ணணும்னா வந்து அதை பயன்படுத்தணும். அந்த மேலே உள்ள பகுதிக்கு வந்து ஸ்டெக்லிங் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஸ்டெக்லிங்கை மட்டும் நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்ணி நம்ம என்ன பண்ணணும்னா வந்து அது வந்து பிளான்டிங் பண்ணக்கூடிய, அதாவது அதை நடக்கூடிய நேரம் அப்படின்னு பார்த்தோம்னா வந்து அந்த டிசம்பர் ஜனவரி அப்படிப்பட்ட காலகட்டங்களில் நம்ம வந்து அதை நட்டு வைக்கும் பொழுது அது மறுபடி வந்து வேர்கள் வந்து வேரில் மேற்பகுதியில் உள்ள ப பதிகள் இருக்கக்கூடிய அந்த கார்போஹைட்ரேட் வந்து பல தாவரங்கள் வந்து அது பயன்படுத்தப்பட்டு தாவரம் வந்து அது வந்து பூக்களை தரும். அந்த பூக்கள்ல இருந்து தரமான விதைகள் கிடைக்கும். நம்ம வந்து இப்போ ஒரு ரகத்துக்கும் இன்னொரு ரகத்துக்கும் உள்ள இடைவெளி அப்படின்னு பார்த்தோம்னா வந்து ஒரு ஆயிரம் மீட்டர் இடைவெளியில வந்து நம்ம வந்து பயன்படுத்தலாம். இதுல வந்து நமக்கு விதைகள் மகசூல் அப்படின்னு பார்த்தோம்னா வந்து ஐநூறுல இருந்து அறுநூறு கிலோ வரைக்கும் நமக்கு வந்து இந்த முள்ளங்கியுடைய விதைகள் கிடைக்கும். இந்த முறையை பயன்படுத்துறது மூலமா வந்து அதிகமான விதைகளும் தரமான விதைகளும் நமக்கு கிடைச்சு அதன் மூலமா அதிக வருமானமும் நம்ம விவசாயிகளுக்கு கிடைக்கும். இந்த முறையை பயன்படுத்தி அதிகமான விதைகளை உற்பத்தி செஞ்சு பயனிடுமாறு விவசாயிகளை கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
குட்டி குறுஞ்செய்திகளோடு நம்மை கவர வருகிறார் வேளாண் பொருளியல் விஞ்ஞானி மோ பாலசுப்ரமணியன் அவர்கள்.
NABARD, National Bank for Agriculture and Rural Development, தேசிய விவசாய மற்றும் கிராமப்புற வளர்ச்சி வங்கியானது வளம் சார்ந்த கடன் திட்ட அறிக்கையை மாவட்டம் தோறும் வெளியிடுகின்றது. இதன் ஒரு பகுதியாக கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் கடந்த மாதம் இந்த வளம் சார்ந்த கடன் திட்ட அறிக்கை வெளியிடப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் பதினெட்டாயிரம் கோடி அளவில் அதற்கு கடன் வழங்கும் ஆற்றல் உள்ளதாக அந்த அறிக்கை சொல்கின்றது. இந்த தொகையில் பயிர்க்கடன்களுக்கு எட்டாயிரம் கோடிக்கு மேலும் சிறு குறு நடு தொழில் தொடங்க முனைவோருக்கு ஐயாயிரம் கோடி அளவிலும் இந்த கடன் உதவி தொகை வழங்கப்படுகின்றது. பி எம் கிசான் பிரதம மந்திரி உழவன் திட்டத்தில் இதுவரை இணையாத விவசாய பயனாளிகள் இணைந்து மத்திய அரசின் உதவித்தொகையினை பெறுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றனர்கள். இதற்காக சிறப்பு முகாமினை பதினைந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை அந்தந்த கிராமங்களில் கிராம நிர்வாக அலுவலர் நடத்துவார் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த மாதம் பெய்த பெரும் மழையினால் தென் மாவட்டங்களில் பலத்த சேதம் ஏற்பட்டுள்ளது. தமிழகம் முழுவதும் பரவலாக இந்த மழை பெரும் பாதிப்பினை ஏற்படுத்தியுள்ளது. உதாரணமாக நெற்பயிரானது இரண்டு லட்சத்தி ஐம்பது ஹெக்டேருக்கு மேலாக இந்த பருவத்தில் பயிரிடப்பட்டுள்ளது. பெரும்பாலான இடங்களில் அவை வேர் அழுகல் என்ற நோயை சந்திக்கின்றன. இந்த பிரச்சனையிலிருந்து பயிர்களை காப்பதற்காக மென்கோசப் மற்றும் கார்பன்டாசியம் கலந்த கலவையை அரை கிலோ யூரியாவுடன் கலந்து தெளிப்பதற்காக அறிவுறுத்தப்படுகின்றார்கள். மக்காச்சோளம் உற்பத்தியில படைப்புழுக்களுடைய தாக்கம் மிக அதிகமாக இருக்கின்றது. இந்த படைப்புழுக்களின் தாக்கத்தை குறைப்பதற்காக இயற்கை விவசாய முறையினை அறிவுறுத்துகின்றனர் நமது வேளாண் அலுவலர்கள். இந்த மக்காச்சோளத்தை பயிரிடும் போது இருபத்தஞ்சு வருஷங்களுக்கு இடையில் மஞ்சள் சாமந்தி அல்லது வேறு ஏதாவது மஞ்சள் நிற பூக்களை பயிரிடுமாறு அறிவுறுத்தப்படுகின்றார். வேப்பங்கொட்டை கரைசலும் வெள்ளை பூண்டு கரைசலும் சேர்த்து பயிர்களுக்கு தெளிக்குமாறு அறிவுறுத்தப்படுகின்றனர். இதன் பயனாக படைப்புழுக்களின் தாக்கமானது வருடம் வருடம் அதிகரித்து வருகின்ற சூழ்நிலை கட்டுப்படுத்தும் விதமாக அமையும்.
ஒவ்வொரு மாதமும் ஒன்றுவிட்ட புதன்கிழமைகளில் எங்களது யூடியூப் சேனலில் ஒளிபரப்பப்படும் எங்களது Pusa வேளாண் செய்திகளை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் முகநூல் மற்றும் ட்விட்டர் பக்கங்களில் எங்களை பின்தொடருங்கள்.
இந்த நிகழ்ச்சி குறித்த சந்தேகங்கள் மற்றும் மேலும் விவரங்கள் பெற எங்களது வாட்ஸ்அப் எண் ஒன்பது ஐந்து ஆறு பூஜ்ஜியம் இரண்டு ஒன்பது ஏழு ஐந்து பூஜ்ஜியம் இரண்டு என்ற எண்ணிற்கு எங்களை தொடர்பு செய்யுங்கள்.
மேலும் பல புதிய தொழில்நுட்பங்கள் குறித்த சுவாரஸ்யமான தகவல்களோடு தங்களை மீண்டும் ஜனவரி மாதம் இருபத்தி நாலாம் தேதி மீண்டும் சந்திப்போம்.
பீலிபை சாகாடும் அச்சிரும் அப்பண்டம் சால விகித்து பிகின் என்ற வள்ளுவரின் வாக்கோடு இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம்.